அனைவருக்கும் சேலம் சுபாவின் அன்பான வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஒரு வருந்தத்தக்க ஒரு செய்தி பார்த்தேன். என்னன்னா, மூன்று அழகான பெண் குழந்தைகள், அவங்கள வந்து பெற்ற தந்தையே வந்து ஆஹ் கொலை செஞ்சுட்டு, இதை சொல்றது கூட எனக்கு அவ்வளோ ஒரு வேதனையா இருக்கு. அவரும் தற்கொலை பண்ணியிருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனை. ஆஹ் சொந்தமா வீடு கட்டுறதுக்கான லோன் வாங்கி அடைக்க முடியல போல இருக்கு. ஆனா இதுக்கு வந்து இ- தற்கொலை, அதுவும் மூன்று குழந்தைகளை கொன்று கொ- தற்கொலை செய்து கொள்ள வேண்டுமா? தற்கொலை தீர்வாகுமா? அந்த வீடு கட்டும் முன் அதற்கான திட்டமிடல் இருக்க வேண்டும். ஆஹ் எந்த எந்த விஷயமாக இருந்தாலும் தற்கொலை அதற்கான தீர்வாகாது. தயவு செய்து தயவு செய்து நம்முடைய வாழ்க்கை, அழகான வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். தற்கொலை நா நோக்கி போகாதீங்க. எது எந்த பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் உண்டு. ஒரு பிர- தீர்வில்லாத பிரச்சனைகள் இல்லவே இல்லை. இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. தயவு செய்து, தயவு செய்து. நன்றி, வணக்கம்.